ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Malathi Vlogs Tamil. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி உட்காந்து டைரெக்டாக வந்து இப்படி பார்த்து பேசுறது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஸோ லஞ்ச் ரெசிபி வந்து இப்போ நான் செய்யலாம் அப்படின்னு நான் இருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12 மணி க்ராஸ் ஆயிடுச்சு. ஸோ என்ன செய்யலாம் அப்படின்றது, என்னோட ஸ்டைலில் நான் என்ன செய்யறேன் அப்படின்றத போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். காலையிலேருந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ veg pulao செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு தான் நான் செய்ய போகிறேன். ஸோ கொஞ்சமான குவான்டிட்டி தான் நான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ்லாம் நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டைமில் இப்போ 12 o'clock நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா சுட சுட வந்து லஞ்சுக்கு சாப்பிடலாம். ஸோ அதனால் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:15 க்ராஸ் ஆகிடுச்சு அப்படின்றதுனால ஸோ ஒன் பாட் ரைஸே நம்ம செஞ்சிடலாம். ஸோ குழம்புலாம் செஞ்சோன்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை மாதிரி இருக்கும். ஸோ டக்குன்னு முடிஞ்சிடும், அது சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இது பிளான் பண்ணியிருக்கேன். எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ்லாம் நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அந்த டைமுக்கு மட்டும் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. Because நம்ம இன்னும் நெக்ஸ்ட் நைட்டுக்கு நம்ம சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னா வச்சு சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லா இருக்காது, சூடு ஆறிடும் இல்லையா? ஸோ நான் எப்பவுமே அதே மாதிரி தான் பண்ணுவேன். So mostly one pot rice பார்த்தீங்கன்னா நான் சுட சுட சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒன் பாட் ரைஸ் செய்வேன். ஸோ இன்னைக்கு வந்து வெஜ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் தான் அடிக்கடி செய்வேன். ஸோ இன்னைக்கு வந்து veg pulao மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். கோகோனட் மில்க்லாம் யூஸ் பண்ணி இது வந்து அடிக்கடி செய்வேன். கோகோனட் மில்க் யூஸ் பண்ணி சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு 2 பேருக்கு மட்டும்தான் குவான்டிட்டி கம்மியாக தான் நான் செய்ய போகிறேன். என்னோட ஸ்டைலில் நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு பார்க்க போறீங்க. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பொட்டேட்டோ ஃப்ரை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ நான் செய்ய போகிறேன். ஸோ இந்த குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 10 to 15 மினிட்ஸில் முடிஞ்சிட போதும். ஸோ எப்படி எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஒரு 10 to 15 மினிட்ஸில் சூப்பரான சூடான செம்ம டேஸ்டியான ஒரு veg pulao வந்து ரெடி ஆக போகுது. அதுக்கப்புறம் நான் செஞ்சுட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ என்னோட ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம்.
veg pulao செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டு வந்துடலாம். 2 சின்ன வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கொத்தமல்லி, வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டாணி, பீன்ஸ், கேரட் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பொட்டேட்டோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இது பொட்டேட்டோ ஃப்ரைக்காக அது நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக. தேங்காய் பால், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய், நெய், ஒல்கரம் மசாலா, புதினா, இதெல்லாம் தான் நமக்கு வெஜ் புலாவுக்கு ரொம்ப தேவையான பொருட்கள். மெயினாக பாஸ்மதி அரிசி நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ வெஜ் புலாவ்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்கான டைம் மட்டும் தான். மற்றபடி நம்ம போட்டு இறக்கணும் ஜஸ்ட் 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். வெஜ் புலாவுன்னு சொல்லும் போது அது ரொம்ப கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. டக்குன்னு செய்யணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபி செய்யலாம். ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் யூஸ் பண்ணுறது இதில் வந்து ஆப்ஷனல் தான். எண்ணெய் சூடானதும் ஒல்கர மசாலாஸ் ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்து ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெஜ் புலாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வேறு எந்த மசாலாவும் நான் காரத்துக்கு ஆட் பண்ணலை, ஒன்லி இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வந்து ரொம்ப மெயின் இந்த ரெசிபிக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விடணும். அந்த வெங்காயத்தை கூட நல்லா வதக்கி அந்த நல்லா குழைய குழைய அந்த மாதிரி நம்ம வதக்கி விடணும். அது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், வாவ்! அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அதை போட்ட உடனே நல்லா வதக்கிட்டோம் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறது கிடையாது, இது pulao தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வச்சுருக்க அந்த வெஜிடபிள்ஸ், நான் வந்து இன்றைக்கி பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி வந்து போட போகிறதா சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு வேண்டிய அளவுக்கு நான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ, என்ன வீட்டில் அவைலபிளோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இதில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் மோஸ்ட்லி உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சைட் டிஷ் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண போகிறேன் அப்படின்றத டிசைட் பண்ணதுனால இன்றைக்கி இதில் வந்து பொட்டேட்டோ ஆட் பண்ணுறது நான் கட் பண்ணிட்டேன். கேப்சிகம் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மீல் மேக்கர்லாம் யூஸ் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி 2 பேர் தானே அப்படின்றதுனால நிறையா நான் எதுவும் யூஸ் பண்ணலை. இந்த 3 வெஜிடபிளோட கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த புதினா வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்துக்குமே நிறையாவே போடுவேன். அது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா எல்லாமே சேர்ந்து ஒரு பைண்ட் ஆகிடும். இது நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். இதுக்கப்புறம் எந்த மசாலாஸும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ நான் தேங்காய் பால் தான் ஆட் பண்ண போகிறேன். நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 1 கப்புக்கு வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஸோ 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கப் தண்ணி ஊற்றணும். நான் இங்கே தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறேன். தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா அந்த 1 கப் வந்து ஃபுல்லாக நான் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். அரை கப் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு ஃபுல்லாக தேங்காய் பால் வந்து 1 கப் தான் வந்துச்சு. ஸோ 1க்கு 1.5 தான் வந்து அளவு. தண்ணி மட்டுமே கூட ஊற்றி நம்ம செய்யலாம். ஆனால் இருந்தாலும் இந்த தேங்காய் பால் ஊற்றி நம்ம செய்கிற அந்த டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. அதனால் வெஜ் புலாவ்லாம் நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கோகோனட் மில்க் ஆட் பண்ணி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் பாஸ்மதி அரிசி அந்த 1 கப் காமிச்சேன் இல்லையா? ஸோ அதில் வந்து அதில் எடுத்து நான் வாஷ் பண்ணி ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதை நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நம்ம லாஸ்ட்டாக வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு போகிறோம். அவ்வளோதான். அளவு வந்து நம்ம கரெக்டாக வச்சுன்னு வச்சுக்கோங்க. தண்ணி அளவு பர்ஃபெக்டாக வருங்க. ஸோ இதுதான் வந்து கரெக்டான அளவு. இதே மாதிரி வச்சு பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கல் உப்பு எனக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நான் க்ளோஸ் பண்ண போகிறேன் குக்கரை. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் தான் வச்சு நான் எடுக்க போகிறேன். ஒரு விசில்னால் என்னங்க, ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான veg pulao ரெடி ஆகிடும். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லிலாம் தூவி அவ்வளோதான், நான் க்ளோஸ் பண்ணிட போகிறேன். அவ்வளோதான். ஒரு விசிலுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை செய்ய போகிறோம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ பொட்டேட்டோ ஃப்ரைக்கு தேவையான அளவு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுத்து நான் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஸ்லைஸாக கட் பண்ண பொட்டேட்டோவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புலாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி ஃப்ரை ஸ்பைஸியாக, அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் தொக்குலாம் கூட சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். பட் வீட்டில் யாரும் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, அதனால கட் பண்ணிட்டேன். ஸோ இதுனா வந்து நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால அது காம்பினேஷன் கொஞ்சம் குட்டாக இருந்ததுனால நான் இது பிளான் பண்ணேன். ஸோ இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு 2 ஸ்பூனு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறமா வந்து கொஞ்சம் சீரகத்தூள், தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இதில் கொஞ்சம் பெப்பர் பவுடர் கூட போட்டுக்கலாம். நான் இதில் ஆட் பண்ணலை, பெப்பர் பவுடர் ஆட் பண்ணலை. இதுவே கரெக்டாக இருக்கும், காரம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம veg pulao ஒரு விசில் குக்கரில் பக்காவாக 10 மினிட்ஸில் வந்துருச்சு. எங்கடா வராமல் போயிடுமோ அப்படின்னு பயந்துட்டேன். ஏன்னா இந்த குக்கரை வந்து நம்பவே முடியாது, சம்டைம்ஸ் மக்கர் பண்ணிவிடும். அதனால் வந்து இன்றைக்கி வருமா, கரெக்டாக வந்துருமா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பொட்டேட்டோ ஃப்ரையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அவ்வளோதான். நான் நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 2 மினிட்ஸில் அது ரெடி ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஜ் புலாவை குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு.
அவ்வளோதாங்க. ஸோ பொட்டேட்டோ ஃப்ரை பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், veg pulao பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. எந்த ஒரு இதுவுமே இல்லை, குழையலை, அதுக்கப்புறம் அடி பிடிக்கலை, கரெக்டாக வந்திருக்கு. நம்ம தண்ணி அளவு வந்து கரெக்டாக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பர்ஃபெக்டாக வந்துருங்க. ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும், சூப்பராக வந்துடும். ஸோ இது வந்து நான் சர்வ் பண்ணிடலாம் இப்போது.
ஓகே, என்னதான் நம்ம சாப்பிட்டு நம்மளே செஞ்சு நம்ம சாப்பிட்டாலும் குழந்தைங்க வந்து கரெக்டாக சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் நம்ம திவிட்ட கேட்டுடலாம் இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு. ஓகேவா திவி, சாப்பிட்றியா? மம்மி செஞ்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லணும், சரியா? நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு, சரியா? சரி.
செம்மையா இருக்கு மாமா.
செம்மையா இருக்கா? நிஜமாவா? பிடிச்சிருக்கா உனக்கு? ஓகே ஓகே, சூப்பர், தேங்க்யூடா. சரி, இது பொட்டேட்டோ ஃப்ரை உனக்கு பிடிக்கும்ல, இது கூட வச்சு இது சாப்பிட்டுக்கோ, சரியா?
செம்மையா இருக்கு மாமா.
ஓகேடி ஓகேடி, அப்போ கண்டிப்பாக சூப்பராக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங்.